நன்றி. நான் 2 மாதங்கள் ஐரோப்பாவில் சுற்ற திட்டமிட்டேன். ஸ்பெயின் நாட்டிலிருந்து ஆனந்த்குமார் சூசை மாணிக்கம் அழைத்தார். மியூனிச் நகரிலிருந்து அருண் பிரசாத் ஜெயராமன் அழைத்திருந்தார். எங்கெல்லாம் 15 நாள் இருக்க வேண்டும். கனடாவிலிருந்து ஒருவர் அழைத்திருந்தார் என்றெல்லாம் திட்டம் வகுத்தேன். ஆனால் நமது நினைத்தபடி அதை செயல்படுத்த முடியவில்லை. விசா கடைசி நேரத்தில் கிடைத்து ஒரு நாளில் அங்கிருந்து புறப்பட்டேன். எனவே இந்த பயணத்தில் மகளுடன் 12 நாட்கள், கத்தார் நாட்டில் ஒரு 3 நாட்கள் அப்படி இருக்கலாம் என்று என்னுடைய பயணத்தை மாற்றி ஒத்துக்கொண்டேன். இந்த பயணத்தில் எனக்கு உதவிய இப்போ இந்த காணொலியை படித்திருக்கின்ற ஈழத்தம்பி குமணன், அவர் 3 முறை என்னை அவருடைய கடைக்கு அழைத்து உணவு கொடுத்தார். அவருக்கு நன்றி. அதே போல் லீட்ஸ் நகரிலிருந்து தம்பி ஆனந்த் தென்திருப்பேரை, அவர் என்னை அழைத்து யார் புறம் சுற்றி காட்டினார் டெல்சரா காரில், அவருக்கு நன்றி. அதே போல் பலர் எனக்கு இந்த பயணத்தில் உதவி இருக்கின்றார்கள். இன்னொருவர் பெயர் குறிப்பிட மறந்துவிட்டேன். எனவே அவர்களுக்கெல்லாம் நன்றி. இந்த ஆங்கிலேயர்கள் நமக்கு இங்கிருந்தோ 30,000 கிலோமீட்டர் ஆப்பிரிக்காவை சுற்றி கொண்டு வந்து நமக்கு நம்ம தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு இந்தியா என்ற ஒரு நாட்டை உருவாக்கி கொடுத்ததே அவர்கள்தான். அரசமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்தது அவர்கள்தான். நமக்கு பல் துலக்க, கழிப்பறை கட்டி வீடுகளில் கழிப்பறை கட்டி மலம் கழிக்க, துணி தைக்க கற்றுக் கொடுத்து, கல்லூரிகள் பள்ளிகள் அமைத்து, பள்ளி பாடம் கொடுத்து, மருத்துவமனைகள் அமைத்து, சட்டம், சாலைகள், 66,000 கிலோமீட்டருக்கு தொடரி தடங்கள், வானூர்திகள் என எத்தனையோ கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து இந்தியா என்ற நாட்டை உருவாக்கியவர்கள் இந்த ஆங்கிலேயர்கள். இதை நான் முகநூலில் எழுதினால் சகட்டு மேனிக்கு வசைமொழிகள், அதை பற்றிலாம் நான் கவலைப்படுவதில்லை. இவர்களெல்லாம் மூளையை அடகு வைத்தவர்கள். கல் பொம்மைகளிடம் மூளையை அடகு வைத்து விட்டு 2000 வருஷத்துக்கு முன்னால் அதை செய்தான், இதை செய்தான், 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கோயில் கட்டினான், கற்களை அடுக்கி கோயில் கட்டினான், இன்றைக்கு நீ என்ன செய்தாய் என்று இந்த லண்டனில் நான் கேட்கின்றேன். இதற்கு எவனும் பதில் சொல்வதில்லை. ஐயோ போகுது, ஐயோ தமிழனை வசைப்பாடுகிறாய், தமிழனை இழிவுபடுத்துகிறாய், அப்போ நாங்களாம் யாரு? ஒன்றும் உலகத்தை சுற்று என்று சொல்கிறேன், நீ ஊர் ஊராக கல்பொம்மையை வணங்க நடந்து போகிறாயே, உலகத்தை சுற்றிப்பார் என்று சொல்லுகிறேன், அதை கேட்பதில்லை. எனவே இனிமேலாவது கொஞ்சம் யோசித்து திருந்துங்கள். உலகத்தை சுற்றி பாருங்கள், ஒரு முறையேனும் உலகத்தை சுற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை பதிவு செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளை அயல்நாடுகளுக்கு அனுப்பி படிக்க வையுங்கள். 90க்கு பிறகு 560 இன்ஜினியரிங் கல்லூரிகள் உலகத்திலே 1,30,000 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் எந்த நாட்டிலும் கிடையாது. அமெரிக்காவில் கிடையாது, ஜப்பானில் கிடையாது, சீனாவில் கிடையாது. அவ்வளவும் திராவிட திமுக அதிமுக ஆட்சியில் ஏற்படுத்திய கல்லூரிகள் இன்றைக்கு உலக அளவில் காற்றாலை மின்சாரத்தில் 9,000 பல ஐரோப்பிய நாடுகளை முன்றி தமிழ்நாடு முன்னேறில் இருக்கிறது. இதையெல்லாம் மறைக்க முடியாது. எல்லாம் என்ன கண் முன்னால் இதெல்லாம் சில சங்கி கூட்டங்கள் கேவலமாக பேசுகிற இதெல்லாம் எதுவும் எடுபடாது என்பதை இந்த லண்டன் பயணத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.